உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
கோட் திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்திருந்தது. பல் மருத்துவராக பட்டம் பெற்ற ஒரு இளம்பெண் மீனாட்சி சௌத்ரி ஹரியானாவிலிருந்து படத்தில் நடிக்க வந்திருக்காங்களா? லக்கி பாஸ்கர் சுமதி அப்படின்ற கதாபாத்திரத்தில் மிக அருமையாக அந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமாக நடித்து அந்த படத்தினுடைய சிறப்புக்கு தன்னுடைய அபாரமான திறமையால் பங்களிப்பை வெளிப்படுத்தி இருந்தார் மீனாட்சி சௌத்ரி.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் மொழிபெயர்த்த ஒரு நூலை வாசித்திருக்கிறார். அப்படியா, நீங்கள் மொழிபெயர்த்த நூலை ரஜினிகாந்த் வாசிச்சிருக்காரா? ஆமாம், வாசிச்சிருக்காரு. அந்த புத்தகத்தினுடைய பேர் புனிதமான குடிகாரன், legend of a holy drinking. Austria நாட்டைச் சேர்ந்த ஜோசப் ரோத் எழுதிய நாவல் அது.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.